amitsha டேபிளில் அந்த பைல், இருபது தொகுதி பட்டியல் கசிந்தது. ஆட்டத்தை தொடங்கிய amitsha. தமிழக அரசியல் களம் பரபரப்பின் உச்சிக்கு சென்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் இரண்டாம் வாரத்தில் நடக்க அதிக வாய்ப்பிருப்பதாக கணிக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தைகளையும் தேர்தலில் வெல்லும் யுக்திகளையும் வரையறுத்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பிற்கு வந்த திமுக மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை சந்தித்து வருகிறது. அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள், வாக்குறுதிகளை முழுவதுமாக நிறைவேற்றாதது, பட்டியல் மற்றும் பழங்குடியின சமூக மக்களுக்கு எதிராக நடைபெறும் குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிப்பது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் என வாக்காளர்கள் திமுக மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் திமுகவின் இந்த அவல ஆட்சியை மக்கள் மத்தியில் தீவிரமான பிரச்சாரமாக அதிமுக மற்றும் பாஜக எடுத்துச் சென்று வருகிறது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரவான மனநிலையும் களத்தில் உருவாகி இருப்பதாக தேர்தல் நிபுணர்கள் கூறி வருகின்றனர். திமுக கூட்டணியை வீழ்த்தும் சக்தி அதிமுக பாஜக கூட்டணிக்கு மட்டுமே இருக்கிறது. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் விஜயால் திமுகவை வீழ்த்த முடியாது. அதற்கான கட்டமைப்பும் அரசியல் புரிதலும் தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு இல்லை என மக்கள் கருதுவதாக தேர்தல் நிபுணர்கள் கூறி வருகின்றனர். அதனால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாகவே அமையும் என்றும் அழுத்தமாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். இப்படி இருக்க சமீபத்தில் அவசர பயணமாக டெல்லிக்கு விரைந்தார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். அதற்கு முன் அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi கே பழனிசாமியை நேரில் சந்தித்து ஒன்றரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினார். மத்திய உள்துறை அமைச்சர் amitsha இன்னும் சில நாட்களில் தமிழகம் வர இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் நயினார் நாகேந்திரனின் டெல்லி பயணத்திற்கு முன்பு இபிஎஸ்ஐ சந்தித்திருப்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததே. நிச்சயம் இதில் கூட்டணி தொடர்பான முக்கிய முடிவுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டிருக்கும். அதை அமித்ஷாவிடம் கலந்து பேசி இறுதி முடிவு எடுப்பதற்காகவே நயினார் டெல்லி சென்றிருக்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இது இப்படி இருக்க தமிழக பாஜக அதிமுக கூட்டணியில் எழுபது முதல் எழுபத்தி ஐந்து தொகுதிகளை கேட்டு ஐம்பது தொகுதிகள் வரை பெற திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலும் பாஜக நிச்சயம் கைப்பற்றும் என்று சொல்லப்படும் இருபது சட்டமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கும் பட்டியல் அமித்ஷாவிடம் டிக் வாங்குவதற்காக காத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த தொகுதிகள் எவை என்றால் மொடக்குறிச்சி, ஊட்டி, கோபிச்செட்டிப்பாளையம், கிணத்துக்கடவு, கோவை வடக்கு, தென்காசி, திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, கடலூர், காங்கேயம், மதுரை, அவிநாசி, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், ஆரணி, கள்ளக்குறிச்சி, வேளச்சேரி, தீநகர், திருக்கோவிலூர், திண்டுக்கல் என்பவை ஆகும். அதிமுக பாஜக கூட்டணிக்கிடையே பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்று வருகிறது. எந்த ஒரு சலனமும் இன்றி இரு கட்சிகளும் லாபமடையும் வகையில் தொகுதி பங்கீடு முடிவு செய்யப்படும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.